தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது. தமிழக வெற்றி கழகத்தை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தை கடந்த 2024ஆம் ஆண்டு பெருங்கனவோடு ஆரம்பித்தார் விஜய். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை. சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை இலக்காக கொண்டு களமிறங்கினார். 2 மாநாடுகள் நடத்தினார். நடுநிலை வாக்காளர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், விஜய் ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள் நடிகர் விஜய்க்கு ஆதரவாக திரும்பினர். ஏறத்தாழ திமுகவை வீழ்த்தும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. திமுக அதிமுகவுக்கு மாற்றாக தமிழக வெற்றி கழகம் உருவாகிவிட்டதாக கூறப்பட்டது. ஆனால் நடிகர் விஜய் அவர்களுடைய பேச்சு பொதுமக்கள் மத்தியிலே எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. அரசியல் சம்பந்தமாக அவர் எந்த ஈடுபாடும் காட்டவில்லை. வீட்டுக்குள்ளேயே அடங்கியிருந்தார். இந்த சூழ்நிலையில் அவர் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்தார். கரூர் பிரச்சாரத்தில் மூச்சு திணறல் ஏற்பட்டு 41 பேர் மரணமடைந்தனர். கரூரில் ஏற்பட்ட புயல் தமிழக வெற்றி கழகத்தை வேரோடு சாய்த்து விட்டது. நடிகர் விஜய் கரூர் மரணத்துக்கு பிறகு அவருடைய நடவடிக்கைகள் பொதுமக்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை. கரூரில் மரணம் ஏற்பட்டவுடன் அவர் கடந்து சென்றவர் திரும்பி வராமல் சென்னைக்கு சென்றார். தமிழக வெற்றி கழக மாநில பொறுப்பாளர்களும் சென்னைக்கு சென்றனர். தலைமறைவாகினர். கைது நடவடிக்கைக்கு பயந்து டெல்லியின் உதவியை நாடியுள்ளனர். நீதிமன்றத்துக்கு படியேறி வருகின்றனர். ஆனால் ஏறத்தாழ 20 நாட்களுக்கு மேலாகிவிட்டது. இன்னும் நடிகர் விஜய் கரூருக்கு வரவில்லை. அவருடைய கட்சியின் மாநில பொறுப்பாளர்களும் கரூருக்கு வரவில்லை. பொதுமக்களை சந்திக்கவில்லை. நடிகர் விஜய் அவர்களுடைய செயல்பாடுகள் பொதுமக்களுக்கு அதிருப்தியை கொடுத்துள்ளது. ஒரு சாதாரண ஒரு சிறிய விஷயம் கரூர். இந்த ஒரு பிரச்சனைக்கே அவர் சமாளிக்க முடியாமல் திணறுகிறார். தமிழ்நாட்டை இவருடைய கையில் ஒப்படைத்தால் எப்படி இவர் சமாளிப்பார்? ஆட்சி நிர்வாகத்தை எப்படி மேற்கொள்வார்? திறமையாக மேற்கொள்வாரா அல்லது தன்னுடைய உதவியாளர்களிடம் ஒப்படைத்து விட்டு வீட்டில் படுத்து விடுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. கட்சியையே நிர்வகிக்க முடியவில்லை, இவரால் எப்படி ஆட்சியை நிர்வகிக்க முடியும் என்று பொதுமக்களுக்கு ஒரு கேள்வி எழுந்துள்ளது. தமிழக முதலமைச்சருக்கு தகுதி இல்லாதவர் என்ற பெயரை விஜய் பெற்றுள்ளார். தமிழக மக்களின் நம்பிக்கையை இழந்துள்ளார். அந்த கட்சி ஏற்கனவே கிளை கட்டமைப்பு பண்ணவில்லை. கிளை, ஒன்றியம், மாவட்டங்களில் அந்த கட்சி கிளை கட்டமைப்பு செய்யப்படவில்லை. மாநில பொறுப்பாளர்கள் கூட இன்னும் அணிகளுக்கு நியமிக்கப்படவில்லை. இன்னும் கட்சி கட்டமைக்கப்படவில்லை. தேர்தலுக்கு 6 மாதம் கூட கிடையாது. இந்த சூழ்நிலையில் விஜய் எப்படி சமாளிக்கப் போகிறார் என்ற கேள்வி எழுந்துள்ளது.
இப்போதுள்ள சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது. தனித்து நின்றால் தமிழக வெற்றி கழகத்தை ஆண்டவனாலும் கூட காப்பாற்ற முடியாது. கூட்டணி அமைத்தால் ஏதாவது கரை சேரலாம். ஆனால் தனித்து அவர் போட்டியிட்டால் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், நடுநிலையாளர்கள் யாரும் நடிகர் விஜய்க்கு வாக்களிக்க மாட்டார்கள். தமிழக வெற்றி கழகத்தை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது.